மலங்களை தாமென மாற்றி அருளித் தலங்களை தான் அர்ச்சதா சிவமான புலங்களை தான பொதுவினுள் நந்தி நலங்களை தானுள் நயந்தான் அறிந்தே. உயிர்களை கட்டி வைத்திருக்கும் ஐந்து வித மலங்களான ஆணவம், செருக்கு, கன்மம், வினைப்பயன், மாயை, பொய்த்தோற்றம், திரோதாயி, மறைத்தல், ஆன்மாக்களின் கர்மங்கள் தீர உலக அனுபவங்களை கொடுத்து உண்மையை மறைத்தல் செய்யும் சிவபெருமானின் ஐவகை ஆற்றலுள் ஒன்று மாயேயம், அசுத்த மாயை ஆகியவற்றை நீரில் கழுவி அழுக்குகளை அகற்றுவது போல் தனது அருளால் கழுவி அகற்றி உடம்பில் சிவசதாக்கியம், அமூர்த்தி சதாக்கியம், மூர்த்தி சதாக்கியம், கருத்துரு சதாக்கியம், கண்மத்துரு சதாக்கியம் ஆகிய ஐந்து லிங்கங்களாய் சதாசிவமூர்த்தியாகவே வீற்றிருந்து உயிர்களின் ஐந்து வித புலன்களையும் பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், தொடுதல் நீக்கி பேரறிவு அளிக்கும் குருநாதராக இருப்பதும், உயிர்களின் உலகியல் சார்ந்த பந்த பாசங்களை அறுத்து அவற்றினுள் தன் பேரொளியை பரவி அருளி பேரறிவு ஞானத்தை கொடுப்பதும் எம்பெருமான் சதாசிவமூர்த்தியின் அருட்பெரும் கருணையே.